ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பன்னர்கெட்டான்ற இடத்துல இருக்க ஜூக்கு தான் போயிருக்கோம் போகிறோம். நாங்கள் போகும்போதே என்ட்ரன்ஸ்லேயே வந்து டிக்கெட் புக் பண்ணிவிட்டு உள்ளே போனோம். உண்மையிலேயே எனக்கு பெரிய எதிர்பார்ப்பு, எக்ஸைட்மெண்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் மொத மொத காட்டுக்குள்ளே போய் மிருகங்களை பார்க்குறேன். இன்னொன்று வந்து நாங்கள் சஃபாரி தான் எடுத்திருந்தோம். ஏன்னா வந்து நம்ம சேஃப்டியாக இருப்போம், அனிமல்ஸ் வந்து ஃப்ரீயாக சுற்றிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி உள்ளே போகும்போதே கொஞ்சம் காலியாக இருந்தது. எனக்கு பெரிய என்ன சொல்ல, கை கால்லாம் ஒரு மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் காட்டுக்குள்ளே போய் பார்க்குறமேன்றதுனால. பட் இங்கே போகும்போதே ஒரு அரை மணி நேரம் உட்கார வச்சு டென்ஷன் பண்ணிட்டாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, திருப்பதி மாதிரி அங்கங்கே உட்கார வச்சு பெரிய லைனில் நிற்க வச்சு அப்படியே போக வச்சாங்க. எப்படி நம்மளுக்கான ஒரு வண்டி கிடச்சோன்னே ஏறி ஹாப்பியாக உட்காந்தாச்சு. போகும்போதே ஒரு கால் மணி நேரம் வெறும் மானாக தான் காமிச்சாங்க. நான் நினச்சேன் மானே காமிச்சு விட்டுருவாங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சேன். பட்டு அந்த உள்ளே அந்த காடு மாதிரி இருக்குது, அது போக போக ஒரு மாதிரி இருந்தது. பட் அந்த பெரிய கேட்டு ஒன்று ஓப்பன் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நினச்சேன் உள்ளே எங்கேயோ நம்ம மாட்ட போகிறோன்ட்டு. பட் இருந்தாலும் நிறைய பஸ்ஸுங்க வந்தது. அந்த அனிமல்ஸ் பார்க்கும்போதே வந்து எனக்கு வந்து அப்படி ஒரு என்ன சொல்கிறது, அது சொல்ல முடியல எனக்கு அந்த மாதிரி. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் வந்து பக்கத்தில் வேறு பார்த்தேன்னா ரொம்ப ரொம்ப எனக்கு ஹாப்பினஸ்ஸு. அதுவும் இல்லாமல் அந்த அனிமல்ஸ் எல்லாமே ரொம்ப சாஃப்டாக, அவ்வளோ பஸ்ஸு வந்தாலும் யாரையும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே பண்ணவே இல்லை. எங்கள் வேன் பக்கத்துலேயே, இதை பாருங்கள், வேன் பக்கத்துலேயே கூட வந்தது. பட் அது பாட்டுக்கு சைலண்ட்டாக அழகாக போச்சு. எனக்கு இறங்கி போய் ஃபோட்டோவே எடுக்கலாம் அந்த அளவுக்கு ஒரு ஆர்வம். ஏன்னா அந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை, பார்க்க தான் அது அப்படி இருக்கும். ஆனால் இருந்தாலும் எல்லாருமே அது அது இடத்துல அழகாக அமைதியாக இருந்தது. இது வந்து வெள்ளை கலர் புலியாம். பட் நாங்கள் போகும்போது நல்லா ஹெவி ஃபுட்டு போல் இருக்குது, பயங்கரமாக தூங்கிட்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எப்படியோ போயாச்சு ஹாப்பி. இன்னும் நிறைய யானைங்க எல்லாமே இருந்துச்சு. பட் என்னால் எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் ஒரு புது அனுபவமாக உள்ளே போனேன், நல்லபடியாக பார்த்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இந்த மாதிரி போய் பார்க்கும்போது. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது புது புது அனுபவம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்காக கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். God bless you. Thank you so much. Bye bye. ஹாப்பியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள்.